ஹலோ மக்களே, மாடியில் தொட்டியில் சிகப்பு தண்டு கீரை போட்டிருந்தாங்க. கொஞ்சம் வளர்ந்துருச்சு. தீபாவளி அது இதுன்னு போனதுனால கீரை செய்யறதுக்கு சான்ஸே கிடைக்கலைங்க. அதனால் நான் போயிட்டு இன்னைக்கு பறித்தேன். நிறைய வந்திருந்தது. இது விதை வந்து அஸ்வந்த் தாங்க போட்டான். இன்னைக்கு அவன் எதுக்கு போட்டான், ஏன் போட்டான் அப்படின்னு அவனுக்கு தெரியாதான். ஆனால் நம்மளுமே சின்ன வயசுல ஒன்று பண்ணியிருப்போம். ஆனால் புரிதல் வந்து கொஞ்சம் வளர வளர வந்திருக்கும். அந்த மாதிரி அவனுக்கும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக தெரியும். இன்னொரு தொட்டியில் முருங்கைக்கீரை போட்டிருந்தேன். அந்த இலையும் நல்லா இருந்தது. சிகப்பு தண்டு கீரை மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையும் நான் பறிச்சுக்கிட்டேன். சங்குப்பூ எப்பயுமே நாங்கள் டீ போட்டு குடிப்போம். இவ்வளோ கீரை வரும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இவ்வளோ கீரையை பறிக்கிறது. கீரை டேஸ்ட்டு செம்மையாக இருந்ததுங்க. எல்லா கீரையும் போட்டு ஒட்டாக தான் செஞ்சேன், பொரியல் தான் செஞ்சேன். இதுதாங்க எங்கள் லஞ்சு. சாதம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, முட்டை, கீரை. ஈவினிங் சங்குப்பூ டீ வச்சு குடித்தாங்க. நாங்கள் எப்பயுமே செம்பருத்தி பூ டீ, லெமன் கிராஸ் டீ, சங்குப்பூ டீ இது ஆல்டர்னேட்டிவாக நாங்கள் குடிச்சிட்டு தான் இருப்போம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சங்குப்பூ டீ நம்ம ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே கம்மி பண்ணுதுங்க. இன்க்ளூடிங் எனக்கு கூட அது நல்லாவே தெரியுது. காம் டவுனாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.